அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். 175 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 24/6/2024 திங்கள். பிரான்சிஸும் சகோதரர் மஸ்ஸேயோவும் சியன்னாவை நெருங்கிய போது நகர மக்கள் புனிதரின் வருகையை பற்றி கேள்விப்பட்டு அவரை எதிர்கொள்ள சென்றனர். அவர்கள் மீது அவர் கொண்டிருந்த பக்தி நிறைந்த மரியாதையின் நிமித்தம் பிரான்சிஸையும் அவரது தோழரையும் ஆயரின் இல்லத்திற்கு சுமந்து சென்றார்கள். அவர் ஆயர் இல்லத்தை நெருங்குவதற்கு முன் அந்த நேரத்தில் சியன்னாவின் ஆண்கள் பலர் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டிருந்தனர். அவர்களில் இருவர் ஏற்கனவே கொலை செய்யப்பட்டும் இருந்தனர். புனித பிரான்சிஸ் அவர்களிடையே சென்று பயபக்தியும் புனிதமும் கலந்து முறையை போதித்து, புனித பிரான்சிஸ் அவர்களிடையே சென்று பயபக்தியும் புனிதமும் கலந்த முறையை போதித்து அவர்கள் அனைவரையும் அமைதியையும் மிகுந்த மனத்தாட்சியையும் தழுவி ஒருவரோடு ஒருவர் நல்லிணக்கத்தோடு இருக்க செய்தார். பிரான்சிஸ் செய்த இந்த புனித செயலை கேள்விப்பட்ட சியன்னா ஆயர் அவரை தன் இல்லத்திற்கு அழைத்து அவரை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்று அன்றைய தினம் முழுவதும் சிறப்பாக உபசரித்தார். மறுநாள் காலையில் புனித பிரான்சிஸ் உண்மையிலேயே தாட்சி நிறைந்தவராய், குறிப்பாக அவருடைய செயல்களில் கடவுளின் மகிமையை மட்டுமே நாடி அவர் தனது தோழர்களுடன் அதிகாலையிலேயே எழுந்து ஆயரிடம் சொல்லிக்கொள்ளாமலே அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். சகோதரர் மசையோ, இது என்ன, இந்த நல்ல மனிதர் இப்படி செய்து விட்டாரே என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்து கொண்டார். இவர் என்ன ஒரு குழந்தையைப் போல என்னை சுழல செய்தார். மரியாதையுடன் நடத்திய ஆயரிடத்தில் சொல்லாமல் வெளியேறிவிட்டார். மரியாதைக்காவது ஆயருக்கு ஒரு நன்றி கூட கூறவில்லையே என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்து கொண்டார்.
மேலும் புனித பிரான்சிஸ் விவேகமின்றி இந்த முறை நடந்து கொண்டதாக சகோதரர் மர்சையுவுக்கு தோன்றியது. இருந்தாலும் அவர் தெய்வீக தூண்டுதலால் தன்வயப்பட்டு தன்னைத்தானே கண்டித்து கொண்டு அவர் தனது மனத்திற்குள்ளேயே, சகோதரர் மர்சையோ, நீ அதிகம் தற்பெருமை கொண்டு கடவுளின் செயலை தீர்ப்பிடுகிறாய். நீயோ உனது கண்மூடித்தனமான தன்பெருமையால் நரகத்திற்கே தகுதியானவராய் இருக்கிறாய் என்று சொல்லிக்கொண்டார். மேலும் நேற்று பிரான்சிஸ் அத்தகைய புனித செயலை செய்தார். அவற்றை ஒரு கடவுளின் வானத்தூதர் செய்திருப்பார் என்றால் அவ்வளவு அற்புதமாக இருந்திருக்காது. ஆகவே அவர் கற்களை அவர் மீது எறிய உன்னை சொன்னால் அவருக்கு கீழ்ப்படிந்து அதை செய்ய வேண்டும். காரணம், அவர் உன்னை சாலையில் செய்ய சொன்னது கடவுளின் செயல்பாட்டினால் வந்தது. இது அச்செயலுக்கு பின் நடந்த நல்ல நிகழ்வினால் நிரூபிக்கப்பட்டது. அவர் மட்டும் அன்று சண்டையிட்டவர்கள் மத்தியில் அமைதியை கொண்டு வராதிருப்பார் என்றால் ஏற்கனவே நடந்து கொண்டிருப்பது போல பலர் வாளால் மடிந்திருப்பதோடு அதைவிட அதிகமாக சாத்தான் பல ஆன்மாக்களை நரகத்திற்கு இழுத்து சென்றிருப்பான். ஆனால் நீரோ மிகவும் அறிவற்றவனாகவும் தற்பெருமை கொண்டவனாகவும் கடவுளின் விருப்பத்தால் நடந்தவனவற்றை குறை கூறி முறையிடுகிறாய் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. பிரான்சிஸ் சகோதரர் பெர்னார்டிடம் நெருங்கி வந்து, நீங்கள் இப்போது நினைத்து கொண்டிருப்பவற்றை பற்றி தக்க வைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவை நல்லவை, பயனுள்ளவை, கடவுளால் தூண்டப்பட்டவை. ஆனால் நீங்கள் முதலில் முணுமுணுத்தது குருட்டுத்தனமானதும் வீணானதும் மற்றும் பெருமைக்குரியதுமாகும். அவை சாத்தானால் உமக்கு போடப்பட்டவை என்றார்.